போன பாட்டுல ஏதாவது பஞ்சாயத்து கிஞ்சாயத்து இருக்காதா, பஞ்சாயத்தே இல்லாம பிரச்சனையே இல்லாம அப்படியே ஜவ்வா போய்கிட்டு இருக்கே அப்படின்னு நீங்க எல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. அதுக்காகவே மங்களகரமா இப்போ இவங்க கல்யாணத்துல ஒரு பஞ்சாயத்து வருது. பொண்ணுக்கு பூஜை செய்யணும், மாப்பிள்ளையோட அப்பா அம்மா செய்யணும்னு சொல்லும் போது சிவனுக்கு அப்பா அம்மா இல்ல. ஆனா அந்த இடத்துல நம்ம ரிஷி அத்ரியும் மாதா அனுஷியாவும் தான் இருந்து அதை செய்யறதுக்கு தயாராறாங்க. அப்பா அம்மாவை கண்டுபிடிச்சாச்சு. அதோட இப்ப பஞ்சாயத்து நிக்கல. அங்க நம்ம காசி ரிஷி இந்த பூஜையெல்லாம் செய்யும் போது கோத்திரம் தேவைப்படுது. உங்க கோத்திரம் என்ன மகாதேவா அப்படின்னு சிவனை பார்த்தே உங்க குலம் என்ன கோத்திரம் என்னன்னு கேக்குறாங்க. எல்லாரும் ஐயோ நம்ம சிவனை பார்த்து இப்படி கேள்வி கேட்டாப்லயே என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம நாரதர் முன்னாடி வந்து, முனிவரே சிவன் கடவுள், கடவுளோட உற்பத்தி ஓம் அப்படிங்கிற அந்த நாதத்துல நடக்கும். சோ மகாதேவரோட பூர்வீகம்னு ஒண்ணு இருந்தா அது ஓம்ங்கிற அந்த நாதம் தான். அதனால மகாதேவரோட குலம் கோத்திரம் எல்லாமே ஓம் தான். ஓம்ங்கிறது தான் இந்த சிவனோட குலம், ஓம் அப்படிங்கிறது தான் இந்த சிவனோட கோத்திரம் அப்படின்னு சொல்றாப்ல நம்ம நாரதர். அந்த காசி ரிஷியும் அதை ஏத்துக்கிட்டு ரைட் இனி கல்யாண பொண்ணுக்கான அந்த பூஜையை செய்யலாம்னு சொல்றார். அப்ப நம்ம பர்வதராஜன் சிவனை பார்த்து, ஆண்டவா நீங்க கொஞ்ச நேரம் விருந்தினர் மாளிகையில போய் ஓய்வு எடுத்துக்கங்க, கல்யாண பொண்ணுக்கான பூஜையும் அலங்காரமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாங்க உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்றோம். அதுக்கு முன்னாடி கைலாய மலையிலிருந்து பார்வதிக்காக வந்திருக்கிற ஆடைகளையும் ஆபரணங்களையும் மண்டபத்துக்கு அனுப்பிடுங்க, கல்யாண பொண்ணுக்கான பூஜையில அதெல்லாம் தேவைப்படும்னு சொல்றார். இதை கேட்டு நம்ம சிவன் சரிங்க மாமாங்கிற மாதிரி தலையசைக்கிறார். ஆனா நம்ம நந்திதேவர் இதை கேட்டு பதறாப்ல. என்னன்னு பார்த்தா நம்ம நந்திதேவர் அவரோட குரூப் கூட டிஸ்கஷன்ல இருக்கிறார். இப்ப நம்ம என்ன செய்யறது, அவசர அவசரமா எல்லா வேலையும் செஞ்சு இப்படி சொதப்பி வச்சுட்டோமே, இதை பத்தி நம்ம யோசிக்கவே இல்லையே. நம்ம பிரபு வேற பர்வதராஜன் கேட்கும் போது சரின்னு சொல்லிட்டாப்லயே. நான் இப்ப பிரபு கிட்ட போய், பிரபு நான் மாதாவுக்காக எந்த ஒரு ஆடையையோ ஆபரணங்களையோ கொண்டு வரல அப்படிங்கறத எப்படி என்னால சொல்ல முடியும், இருந்த எல்லாத்தையுமே நம்ம முன்னாடியே சீரா கொடுத்துட்டோமே, இப்ப என்ன பண்றது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்காரு நம்ம நந்தி. ஆண்டவா நீங்க தான் ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணணும்னு சிவனையே வேண்டார். அப்போ ஒரு சிவகணம், நந்தி இப்படி நீ சும்மா வேண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு வா, நாம எல்லாரும் மகாதேவர்கிட்ட போய் நடந்த தப்ப பத்தி சொல்லிடுவோம்னு சொல்றேன். அதுக்கு நம்ம நந்தி, இல்ல வேண்டாம், என்னோட பிரபு ஓய்வு எடுத்துக் கொண்டு இருக்கிறார், அவர் ஓய்வு எடுக்கும் போது என்னால அவரை டிஸ்டர்ப் பண்ண முடியாது அப்படிங்கிறாப்ல. இப்படி இவங்க எல்லாரும் மீட்டிங் போட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க மண்டபத்துல இருந்து சங்கு முழங்குற சத்தம் கேக்குது. இதை கேட்ட நம்ம நந்தி, கல்யாண பொண்ணுக்கான பூஜையும் ஆரம்பமாயிடுச்சு போலயே, இப்ப என்ன பண்றது பிரபு, சிவனே நீங்க தான் ஏதாவது செய்யணும், ஏதாவது செய்யுங்க பிரபு அப்படின்னு எல்லா சிவகணங்களும் நம்ம நந்தி தேவர் உட்பட எல்லா பேருமே ரொம்ப வருத்தத்தோட நம்ம சிவனை வேண்டி கேட்டுக்கிறாங்க. சிவன் கிட்ட இந்த வேண்டுதல் ரீச் ஆகி இருக்குமா பார்க்கலாம், தெரியல. அடுத்து மண்டபத்துல மாதா அனுஷியாவும் ரிஷி அத்ரியும் கல்யாண பொண்ணுக்கான அந்த பூஜையை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரிஷி அத்ரி பூ பழம் எல்லாம் கொடுத்து பூஜையை முடிக்கிறார். அடுத்து நம்ம காசி ரிஷி பாட்டிமா கிட்ட இனிமே கல்யாண பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்த ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் கொடுக்கணும்னு சொல்றாரு. இதை கேட்டு பாட்டிமாவும் ஜெயா விஜயா கிட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இருக்கிற அந்த ரூம் பக்கம் போங்க, அவங்க பார்வதிக்காக கைலாய மலையிலிருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஆடைகளையும் ஆபரணங்களையும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. ஜெயாவும் விஜயாவும் நம்ம மாப்பிள்ளை சிவன் இருக்கிற அந்த ரூம் பக்கம் போறாங்க. ரூமுக்கு வெளியில நம்ம நந்திதேவர் இன்னும் அதே டென்ஷனோட முன்னாடியும் பின்னாடியும் நடந்துகிட்டு இருக்காரு. ஜெயாவும் விஜயாவும் நம்ம நந்தி கிட்ட போய், நந்தி மகாதேவர் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம நந்தி, மகாதேவர் இந்த ரூமுக்குள்ள தான் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கார், அவரோட ஓய்வு நேரத்தை கெடுக்கிற மாதிரி உள்ள போக யாருக்குமே அனுமதி கிடையாதுன்னு சொல்றாரு. இதை கேட்டு நம்ம ஜெயாவும் விஜயாவும், ஆனா நாங்க அவரை கண்டிப்பா பார்த்தாகணுமே, அங்க மண்டபத்துல பார்வதிக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கொண்டு வரப்பட்ட சாமான்கள் எல்லாம் எங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு நம்ம நந்திதேவர் சும்மா முழிச்சுக்கிட்டே நிக்க, அவங்க ரெண்டு பேரும் நந்திதேவர் நில்லுங்க தேவி நில்லுங்க தேவின்னு சொல்ல சொல்ல அந்த ரூமுக்குள்ள இவங்க கேட்காம போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்பட்ட நம்ம சிவனையே காணோம். சரி, ரூம்ல வேற எங்கேயாவது இருப்பார் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் மகாதேவரே நீங்க எங்க இருக்கீங்க, மண்டபத்துல நீங்க பார்வதிக்காக கொண்டு வந்த அந்த ஆடைகளையும் ஆபரணங்களையும் கேக்குறாங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ஆனா நம்ம சிவன் அந்த ரூம்ல இருக்கிற மாதிரியே தெரியல. அடுத்து அவங்க ரெண்டு பேரும் நந்தி பக்கம் திரும்பி நந்தி மகாதேவர் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம நந்தி தேவரும் ஒண்ணுமே சொல்லாம திரு திருன்னு முழிக்க ஜெயாவும் விஜயாவும் பாட்டிமா பாட்டிமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு பதறி போய் மண்டபத்துக்கு ஓடுறாங்க. மண்டபத்துக்கு போய் பாட்டிமா மகாதேவர் அது வந்து மகாதேவர் அது வந்து அப்படின்னு நிற்கிறாங்க. பாட்டிமா என்ன ஆச்சு, மகாதேவர் மகாதேவர்னா அவர் எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க மகாதேவர் விருந்தினர் மாளிகையில இல்ல, ஆளை காணோம், மாப்பிள்ளைய காணோம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு அந்த மண்டபத்தில் இருந்தவங்க எல்லாரும் ரொம்ப ஷாக் ஆயிராங்க. எது மாப்பிள்ளைய காணோமா அப்படிங்கிற மாதிரி. பார்வதி தேவி கூட இதை கேட்டு பயந்துறாங்க. இந்த பக்கம் நம்ம நந்தி தேவர் எல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த எல்லா தவறுகளுக்கும் தான் தான் காரணம், நான் பண்ண தப்ப மனசுல நினைச்சு நான் வேண்டிக்கும் போது சிவனுக்கு அது கேட்டிருக்கணும், கல்யாண பொண்ணுக்கு எதையுமே கொண்டு வரலையேங்கிற அந்த கவலையிலையும் வருத்தத்திலையும் என்னோட மகாதேவர் எங்க போனாரோ, கல்யாண பொண்ணை இப்படி தனியா மண்டபத்துல விட்டு விட்டு அவர் ஏன் போனாரோ, அங்க மண்டபத்துல மாதா பார்வதி ஏதாவது தப்பான முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் போய் அவங்க கிட்ட பேசி ஆகணும்னு சொல்லி நந்திதேவர் மண்டபத்துக்குள்ள ஓடுறாரு. அடுத்து மண்டபத்துல நம்ம கிளவி இதையெல்லாம் கேட்டு காட்டு கத்து கத்த ஆரம்பிக்குது. கல்யாண பொண்ணை இப்படி தனியா மண்டபத்தை விட்டுவிட்டு மாப்பிள்ளை கிளம்பிட்டாரா, எப்படி இப்படி ஒரு தவறு நடக்க போச்சு, எனக்கு இந்த கல்யாணம் மேலையும் அந்த கல்யாண மாப்பிள்ளை மேலையும் ஏற்கனவே சந்தேகம் இருந்துச்சு, பயபுள்ள ஓடி போயிட்டான் பாரு, இந்த மாதிரி வைராக்கியத்தோட இருக்கிற யாருமே கல்யாணம் குழந்தை குட்டி இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க, ஓடி போயிட்டான் பாத்தியா அப்படி இப்படின்னு சிவனை பழிச்சு பேச ஆரம்பிக்குது கிழவி. மீனாவதி தேவியோ சிவன் இப்படி யாருக்கிட்டையும் சொல்லாம கல்யாணத்துல இருந்து ஓடி போயிட்டாருன்னு நினைச்சு யாரோ பண்ண தப்புக்கெல்லாம் சேர்த்து அந்த பலனை என்னோட பொண்ணு அனுபவிக்கிறாளே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. சிவன் இப்படி ஓடி போய் எல்லாரையும் அவமானப்படுத்திட்டார், இதெல்லாம் தகுமா, இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது யாரு, நாராயணா, இதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணுங்கிற மாதிரி நம்ம விஷ்ணு பகவானை பார்த்து கேக்குறாங்க. ஆனா விஷ்ணு பகவானோ அப்படி ஒரு செயலே அங்க நடக்காத மாதிரி இன்னும் சிரிச்சபடியே இருக்கார். அப்ப நம்ம நந்தி தேவர் அழுதுகிட்டே மாதா மாதான்னு கூப்பிட்டுக்கிட்டே மண்டபத்துக்கு வரார். சிவன் அப்படி செஞ்சிருக்க மாட்டார், கல்யாணத்தன்னைக்கு ஓடி போறதெல்லாம் சிவன் செய்யற செயலா அல்லவே அல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராரு. பட் சபையில எல்லாரும் இப்படி அழுதுகிட்டே கவலையோட இருக்கிறத பார்த்து என்ன சொல்றதுன்னு தெரியாம நிக்கிறார். மீனாவதி தேவி இன்னும் இப்படி நடந்துருச்சேன்னு புலம்பிக்கிட்டே தான் இருக்காங்க. சிவன் மேல நாங்க எல்லாரும் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தோம், ஆனா அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே உடைச்சு தள்ளிட்டாரியா அந்த சிவன், என்னோட பொண்ணை இப்படி தனியா மண்டபத்துல விட்டுட்டு ஓடி போயிட்டாரே, இப்படி ஒரு செயலை உலகத்துல ரட்சிக்கிற கடவுளா இருக்கிற அந்த சிவன் செய்வாருன்னு நாங்க கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. இதையெல்லாம் கேட்டு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்தவங்க எல்லாரும் முழிச்சுக்கிட்டு நிக்க நம்ம விஷ்ணு பகவான் மட்டும் நீங்க எல்லாரும் தான் மகாதேவரை விருந்தினர் மாளிகையில ஓய்வு எடுக்க சொன்னீங்க, அவர் நிச்சயம் அப்போ அந்த மாளிகையில தான் இருப்பாருன்னு சொல்றாரு. அதை கேட்கிற ஜெயாவும் விஜயாவும் ஆனா நாங்க ஃபுல்லா அந்த இடத்துல தேடிட்டோம், மகாதேவர் எங்கேயுமே இல்லைன்னு ரொம்ப ஷுவரா சொல்றாங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையும் பார்த்து ரொம்பவே கவலையோட நம்ம பார்வதி தேவி அழுதுகிட்டே விஷ்ணு பகவானை பாக்குறாங்க. அவர் இன்னும் சிரிச்சபடியே தான் இருக்கார். என்ன விஷ்ணு பகவானே இங்க என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்வதி தேவியோட பார்வையிலேயே பேசுறாங்க. விஷ்ணு பகவான் சிவன் அப்படியெல்லாம் உன்னை தனியா மண்டபத்துல விட்டுவிட்டு ஓடி போற ஆள் கிடையாது, என்ன நம்பு, சிவன் இங்கதான் எங்கேயாவது இருப்பாருங்கிற மாதிரி அவரு பார்க்க இப்பதான் பார்வதி தேவி கொஞ்சம் தைரியத்தோட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி என்னோட சுவாமியான சிவன் வைராக்கிய வாழ்க்கையிலிருந்து அவ்வளவு சீக்கிரமா வெளியில வந்துட முடியாது. அவர் மனிதர்கள் எல்லாம் இல்லாத ஒரு தனிமையான இடத்தை தேடி அங்க போய் தியானம் கூட செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அதனால நீங்க யாரும் தேவையில்லாம கவலைப்படாதீங்க, அவர் இங்கதான் எங்கேயாவது உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பார், நான் அவரை தேடி மண்டபத்துக்கு கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு சிவனை தேடி மண்டபத்தை விட்டு கிளம்புறாங்க. முதல்ல அவங்க ஒருவேளை விஷ்ணு பகவான் சொன்ன மாதிரி சிவன் விருந்தினர் மாளிகையில தான் இருப்பாரோன்னு அங்க போய் பாக்குறாங்க. ஆனா நம்ம சிவன் அங்க இல்ல. அங்க ஒரு இடத்துல நம்ம சிவனோட ருத்ராஜ மாலை தான் இருக்கு. நம்ம பார்வதி தேவி அதை கையில எடுத்து சிவன் கிட்ட பேசுற மாதிரி அந்த ருத்ராஜ மாலை கிட்ட பேசுறாங்க. இப்படி ஒரு முக்கியமான நேரத்துல என்ன தனியா விட்டுவிட்டு எங்க போயிட்டீங்க ஆண்டவா? இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி எனக்கு ஒரு பெரிய அவமானம். நான் அவமானப்படுறது கூட பரவாயில்ல, ஆனா இப்படி உங்களை எல்லாரும் கேவலமாவும் தப்பாவும் பேசுறாங்க, மாப்பிள்ளை ஓடி போயிட்டாருன்னு சொல்றாங்க, அதைத்தான் என்னால தாங்க முடியல சுவாமி. எனக்கு எப்போ இந்த பிரச்சனை எல்லாத்திலும் இருந்து முக்தி கிடைக்கும்? எப்ப நீங்க எனக்கு உதவி செஞ்சு இந்த பிரச்சனையில இருந்து என்ன வெளியில கொண்டு வர போறீங்க? இப்போ உங்களோட அதிகமான தேவை இங்க தேவைப்படுது, என்ன தனியா விட்டு விட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, இல்லை, அந்த மாதிரி ஒரு காரியத்தை ஆண்டவராகிய உங்களால செய்யவே முடியாது. பொண்ணை விட்டுவிட்டு மாப்பிள்ளை ஓடி போறது, அதுவும் ஆண்டவர் ஓடி போறதுங்கிறது நடக்காத காரியம். இது உங்களோட ஏதாவது ஒரு புது வகை லீலையா தான் இருக்கணும், சேட்டை நீங்க தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி அந்த மாலை கூடயே பேசிட்டு இருக்காங்க, ருத்ராஜ மாலை கூடயே. இது மேபி என்ன இன்னும் நீங்க சோதனை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, சோதிச்சு கொண்டிருக்கிறீர்களோ அப்படின்னு தோணுது அப்படின்னு ருத்ராஜ மாலை கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கும்போது பின்னாடியே நம்ம சிவனோட குரல் கேட்குது. இது என்னோட புதிய லீலையும் கிடையாது, நான் உனக்கு வச்ச பரீட்சையும் கிடையாது பார்வதி அப்படின்னு நம்ம சிவன் சொல்றாரு. பார்வதி தேவி ருத்ராஜ மாலையை எடுத்த இடத்திலேயே போட்டுட்டு நம்ம சிவன் கிட்ட போய், மகாதேவரே இவ்வளவு நேரம் எங்க போயிருந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம சிவன் சிரிச்சுக்கிட்டே, என்னோட காதலை நிரூபிக்கிறதுக்காக சில விஷயங்களை செய்யறதுக்காக போயிருந்தேன். இந்த காதல் தான் நீ சொல்ற எல்லா கல்யாண விதிகளையும் சம்பிரதாயங்களையும் என்ன ஃபாலோ பண்ண வைக்குது. எல்லா சம்பிரதாயங்களும் முழுமையா நடைபெறணும், என்னோட ஆசையும் அதுதான். ஏன்னா இதெல்லாம் உனக்கு பிடிக்கும், இதெல்லாம் உன்னோட ஆசை. சோ எனக்கு இதுல பெருசா விருப்பம் இருக்கோ இல்லையோ, பொண்டாட்டியோட ஆசையை நிறைவேற்றுறதான ஒரு புருஷனோட கடமை அப்படிங்கிறாரு நம்ம சிவன். திடீர்னு காணாம போயிட்டு சிவன் இப்படி பேசுறதை கேட்கிற பார்வதி தேவி, எனக்கு நீங்க சொல்றது எதுவுமே சுத்தமா புரியல சுவாமி, நீங்க என்ன சொல்ல வரீங்க, எங்க போயிருந்தீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம சிவன், கன்னியாதானம் நடக்கிறப்போ மாப்பிள்ளை வீட்டில இருந்து கொடுக்கப்பட்ட ஆபரணங்களை நீ போட்டு இருந்தாதான் அந்த சம்பிரதாயம் முழுசா முடிவு பெறும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனா நம்ம பயபுள்ளைக உனக்கு அந்த மாதிரி ஆபரணங்கள் எதுவும் கொண்டு வரல, மறந்துட்டானுங்க. அதனாலதான் அந்த ஆபரணங்களை உனக்காக கொண்டு வரதுக்காக போயிருந்தேன்னு சொல்லி நம்ம சிவன் பார்வதி தேவிக்காக கொண்டு வந்திருக்கிற அந்த நகைகளை சிவன் காட்டுறார். யாருக்கிட்ட? பார்வதி கிட்ட காட்டுறார் நகைகளை. அதுல சில தங்க நகைகளும் முத்துக்களும் இருக்கு. அதை பார்த்து நம்ம பார்வதி தேவி, இந்த நகைகள் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு, ஆனா இந்த ஆபரணங்கள் எல்லாம் நீங்க எப்படி ரெடி பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு நம்ம சிவன், கொஞ்சம் நகைகளை நான் குபேரங்கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு அப்படியே வர்ற வழியில கடல்ல இருந்து சில முத்துக்களை எடுத்துட்டு வந்து நானே கோர்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப நம்ம சிவன் கடலுக்குள்ளேயே போய் நீந்தி போய் முத்தெடுத்து வந்திருப்பாரா அப்படின்னு பார்த்தா இல்ல, நம்ம சிவன் கடவுள் இல்லையா, அதனால அவரோட மந்திரங்களால மேல இருக்கிற அந்த கடல் நீர்ல கைய வச்சதுமே தானா அந்த முத்துக்கள் கை நிறைய வந்து கொட்டி கிடக்குது. எப்படியோ பார்வதி தேவிக்கு தேவையான ஆபரணங்களை பார்வதியோட சந்தோஷத்துக்காக சிவன் ரெடி பண்ணிட்டார். சிவனோட இந்த செயலை பார்த்து பார்வதி தேவி சந்தோஷப்பட்டு, சிவனே, இந்த நகைகளை விட மிகவும் மகத்துவமானது எது தெரியுமா? இதையெல்லாம் ரெடி பண்றதுக்காக நீங்க செஞ்ச அந்த பெரும் முயற்சி, அந்த முயற்சி தான் நீங்க என் மேல வச்சிருக்கிற அந்த காதலை வெளிப்படுத்துது. உங்களுக்கு தெரியுமா, நீங்க திடீர்னு காணாம போனதும் உங்க வீட்டாளுக எங்க வீட்டாளுகன்னு எல்லாருமே பயந்துட்டாங்க, ரொம்ப கவலை ஆயிட்டாங்க. நல்ல வேளை நீங்க திரும்பி சீக்கிரமா வந்துட்டீங்க, எனக்கு உத்தரவு கொடுங்க, நான் இந்த ஆபரணங்களை எடுத்துட்டு மண்டபத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த அந்த ரூமுக்கு வெளியில பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம நந்திதேவர் எல்லாரும் சிவன் பார்வதி தேவி இவ்வளவு நேரம் பேசினதை கேட்டுட்டு அப்படியே நின்னுகிட்டு இருக்காங்க. நம்ம மீனாவதி தேவி ஒவ்வொரு தடவையும் சிவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டே இருந்ததுல எல்லாம் ச்சே இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு இப்பதான் அவங்க மண்டையில உரைக்குது. அடுத்து நம்ம சிவன் கிட்ட போய், நான் ஒரு சாதாரண மனுஷன் இருக்கிறதுனாலயோ என்னவோ நான் மறுபடியும் மறுபடியும் உங்க திவ்ய ரூபத்தை புரிஞ்சுக்காம தப்பு செஞ்சுட்டேன், என் தவறுகளை மன்னித்து எங்க வீட்டு ஆளுக பேசின எல்லாத்துக்கும் சேர்த்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிச்சுக்கங்க அப்படின்னு மாமியார் கேக்குது. அடுத்து நம்ம கிழவி கூட சிவன் கிட்ட போய், நானும் சம்பிரதாயம் சம்பிரதாயங்கிற பேர்ல உங்களை ஏதோ ஏதோ பேசிட்டேன், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கைகூப்பி சிவனை வேண்டிக்கிறாங்க. நம்ம சிவன் பாட்டிமாவோட கையை பிடிச்சு நீங்க என்னோட அம்மா மாதிரி, மன்னிப்பெல்லாம் கேட்டு என்ன கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கிற. அடுத்து நம்ம மீனாவதி தேவி, இன்னைக்கு நான் உங்களோட உண்மையான ரூபத்தை நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டேன். வெளியில தெரிகிற அந்த அழகை விட மனசோட அழகுதான் மகத்துவம் வாய்ந்தது அப்படிங்கறதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தரோட மனசு இவ்வளவு அமைதியாகவும் அழகாகவும் அன்பு நிறைஞ்சதாகவும் இருக்கும்போது அந்த மனசை விட வெளியில இருக்கிற அந்த வெள்ளை தோலுக்கு நான் ஆசைப்பட்டது நாங்க பண்ண பெரிய தப்பு. உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் மகாதேவா அப்படின்னு நம்ம மீனாவதி தேவி கைகூப்பி வேண்டி, சிவனே இனிமே கல்யாணத்துல நீங்க இந்த சந்திரசேகர ரூபத்திலிருந்து சம்பிரதாயங்களை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட உண்மையான அந்த கடவுள் ரூபத்துக்கே மாறிடுங்க, உங்க வைராக்கிய ரூபத்துக்கே மாறுங்க, அந்த ரூபத்துல இருந்து கல்யாணம் பண்ணுங்க, எங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை, நான் திருந்திட்டேன் அப்படின்னு மாமியாரே சொல்றாங்க. மீனாவதி தேவி இப்படி சொன்னதை கேட்டதும் எத்தனை பேருக்கு நம்ம துர்வாச முனிவரோட சாபம் ஞாபகத்துக்கு வந்துச்சோ தெரியல. நீங்க எல்லாரும் யோசிக்கிற மாதிரி நம்ம நந்தி தேவரும் சிவனோட கடவுள் ரூபத்துல அவருக்கும் பார்வதி தேவிக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு நம்ம துர்வாச முனிவர் கொடுத்த அந்த சாபத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்காரு நம்ம நந்தி தேவர். ஆனா நம்ம மீனாவதி தேவியோ இன்னும் சிவன் கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த வைராக்கிய ரூபம், என்னோட பொண்ணு காதலிச்ச அந்த வைராக்கிய புலித்தோல் போர்த்துன அந்த ரூபத்துக்கே மாறுங்கன்னு வேண்டுகிறாங்க. என்னடா அது, இவங்க தான் புது ரூபத்துக்கு மாறுன்னு அலங்காரம் பண்ணிட்டு வர சொன்னாங்க, இப்போ மறுபடியும் பழைய புலித்தோல் ரூபத்துக்கு மறுபடியும் மாற சொல்றாங்களே அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம். ஆனா நம்ம சிவன் இதை பத்தி எல்லாம் யோசிக்காம உங்க ஆனப்படியே மாதான்னு மீனாவதி தேவி கிட்ட சொல்லிடுறார். சிவன் இப்படி சொன்னதை கேட்டு தான் செஞ்ச எல்லா தப்புகளுக்கும் பாவங்களுக்கும் பிராயச்சித்தம் கிடைச்சதா நினைச்சு சந்தோஷத்தோட மீனாவதி தேவி பார்வதியை கூட்டிட்டு பூஜையை முடிச்சு இனி கல்யாணத்துக்கான அலங்காரம் செய்யறதுக்காக அவங்களும் அங்கிருந்த எல்லாரும் அப்படியே கிளம்பிடுறாங்க. எல்லாரும் கிளம்புனதும் நம்ம நந்தி தேவர் சிவன் கிட்ட போய், சிவனே நீங்க உங்களோட வைராக்கிய ரூபத்துல மாதா பார்வதியை கல்யாணம் செஞ்சீங்கன்னா, செய்ய முற்பட்டீங்கன்னா துர்வாச முனிவரோட சாபத்தால உங்க கல்யாண வாழ்க்கையில ஏதாவது கஷ்டமோ தவறோ நடக்க வாய்ப்பு இருக்கு பிரபு அப்படின்னு எச்சரிக்கிறார். அதுக்கு நம்ம சிவன், நான் என்ன பண்றது, என் வருங்கால மாமியாரோட ஆசையை நிறைவேற்ற வைக்க வேண்டியது ஒரு மருமகனா என்னோட கடமை. அவங்க தான் என்னோட வைராக்கிய ரூபத்திலேயே அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க. அவங்க ஆசைப்படியே நான் என்னோட வைராக்கிய ரூபத்திலேயே தான் பார்வதியை கல்யாணம் செஞ்சுக்க போறேன். அதுக்கப்புறம் துர்வாச முனிவரோட சாபத்தால எந்த கஷ்டமும் தப்பும் எனக்கு வந்தா கூட, என் கல்யாண வாழ்க்கையில ஏற்பட்டா கூட அதை நான் ஏத்துக்க தயார்னு சொல்லிடுறேன். இந்த பக்கம் நம்ம பார்வதி தேவிக்கு கல்யாண பூஜையெல்லாம் முடிச்சிட்டு கல்யாண பொண்ணுக்கான அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ, அப்ப ஏற்கனவே மாலை மாத்துனாங்களே, அது நிச்சயதார்த்த மாலை, இனிதான் கல்யாணம் நடக்க போதான். நம்ம பார்வதி தேவி அழகா எல்லா ஆபரணங்களையும் போட்டுட்டு கல்யாண பொண்ணா ரெடி ஆயிட்டாங்க. இங்க ஹிமாலய ராஜ்யத்துக்கு நடுவுல சிவன் பார்வதி தேவியோட கல்யாண மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கு. ராஜ்யத்துல இருக்கிற எல்லா மக்களும் சிவன் பார்வதி தேவியோட கல்யாணத்துல கலந்துக்கிறதுக்காக அங்க கூடி இருக்கிறாங்க. அங்க மாப்பிள்ளை வீட்டுல இருக்கிற எல்லா முக்கியமான ஆட்களும் வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த கேரக்டரும் அங்க அசம்பிளா இருக்கிறாங்க. அடுத்து அந்த காசியிலிருந்து வந்த ரிஷி சொல்ல சொல்ல பர்வதராஜனோட உதவியோட நம்ம சிவன் செய்ய வேண்டிய சம்பிரதாயங்களை எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறார். அடுத்து அந்த காசி ரிஷி பர்வதராஜன் கிட்ட இனி கல்யாண பொண்ண மணமேடைக்கு கூப்பிடுங்கன்னு சொல்ல நம்ம பார்வதி தேவியோட எல்லா அக்காக்களும் ஜெயா விஜயா உட்பட எல்லா பேரும் சேர்ந்து நம்ம பார்வதி தேவிய மண்டபத்துக்கு பொண்ண மண்டபத்துக்கு கூட்டிட்டு வராங்க. கல்யாண பொண்ணா பார்வதி மண்டபத்துக்குள்ள வந்ததும் நம்ம சிவன் முதற்கொண்டு எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க. எதுக்குடா எந்திரிச்சு நிக்கிறாங்கன்னு பார்த்தா இப்பதான் அந்த கன்னியாதானம் நடக்க போகுது.
காசி ரிஷி பர்வதராஜன் கிட்ட, ராஜா பொண்ணு மாப்பிள்ளையோட கைய கோத்து கன்னியாதானம் செஞ்சு சங்கல்பம் கொடுங்கன்னு சொல்ற. அவர் மந்திரங்கள் சொல்ல பர்வதராஜன் சிவன் பார்வதி தேவியோட கையை கோர்த்து அடுத்து சங்கல்பம் சொல்லி கன்னியாதானம் சம்பிரதாயத்தை நல்லபடியா செஞ்சு முடிக்கிறார் அந்த தகப்பன். அடுத்து பார்வதி தேவியை சிவன் பக்கத்துல நிக்க வச்சு அடுத்தவங்களை உட்கார சொல்லிட்டு பர்வதராஜனும் மீனாவதி தேவியும் யாகத்துல உட்கார சொல்றாங்க. பர்வதராஜன் கிட்ட நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா யாகத்துக்கு ஆவுதிகள் கொடுங்கன்னு சொல்றாரு. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஆவுதிகள் கொடுக்க அடுத்து நம்ம சிவனையும் பார்வதி தேவியும் மாப்பிள்ளை பொண்ணா சேர்ந்து யாகத்துக்கு யாவுதிகள் கொடுக்க சொல்றாங்க. அவங்களும் அதே மாதிரி சேர்ந்து யாகத்துக்கு ஆவுதிகள் கொடுக்கறாங்க. அடுத்த சம்பிரதாயமா நம்ம பார்வதி தேவியோட அண்ணன் நம்ம விஷ்ணு பகவான் அரிசி எடுத்து கொடுக்க அதை சிவனும் பார்வதி தேவியும் சேர்ந்து அக்னி தேவரை வணங்கி அந்த அரிசியை யாக குண்டத்துக்குள்ள போடுறாங்க. அடுத்து இப்படியே நிறைய சம்பிரதாயங்களை முடிச்சிட்டு நம்ம சிவனையும் பார்வதி தேவியையும் அக்னியை 7 தடவை சுத்தி வர சொல்றாங்க. அதுக்காக அவங்க ரெண்டு பேரோட ட்ரெஸ்ஸையும் ஒன்னா முடிச்சு போட்டு வர்றாங்க. அடுத்து நம்ம பார்வதி தேவி முன்னாடி நடந்து போக சிவன் பின்னாடி நடந்து வந்து அக்னியை சுத்தி வலம் வராரு. இந்த மாதிரி 7 தடவை அக்னியை சுத்தி வலம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம சிவன் முன்னாடி நடக்க பார்வதி தேவி அவரை ஃபாலோ பண்ணி அக்னியை சுத்தி இப்போ பின்னாடி வலம் வராங்க. எல்லாரும் மலர் தூவி நம்ம சிவன் பார்வதியை வாழ்த்துறாங்க. இந்த சம்பிரதாயம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சிவனையும் பார்வதி தேவியும் அவங்க இடத்துலயே உட்கார சொல்றாங்க. அடுத்து நம்ம சிவனும் பார்வதி தேவியும் கல்யாண வாழ்க்கையில கணவன் மனைவிமா கடைபிடிக்க வேண்டிய சத்தியங்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் செஞ்சுக்கிறாங்க. சத்தியம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா காசி ரிஷி நம்ம சிவன் கிட்ட, சிவனே அடுத்து நீங்க பார்வதி தேவியோட நெஞ்சில கையை வச்சு அவங்க இதயத்தை உணரணும்னு சொல்றாரு. அதே மாதிரி நம்ம சிவனும் பார்வதி தேவியோட இதயத்தை தொட்டு பார்த்து நான் உன்னோட இதயத்தை ஏத்துக்கிறேன், இனிமே நம்ம ரெண்டு பேரோட இதய துடிப்பும் ஒன்னா இருக்கும்னு சொல்றாரு. அடுத்து நம்ம காசி ரிஷி, சிவனே இனி நீங்க பார்வதி தேவிக்கு மாங்கல்யத்தையும் குங்குமத்தையும் தானமா கொடுங்க. இதை நீங்க ஒரு பொண்ணுக்கு தானமா கொடுக்கறதுனால அவங்க இனிமே எந்த பொண்ணுக்கு நீங்க மாங்கல்யத்தையும் பொட்டையும் கொடுக்குறீங்களோ அவங்க கல்யாணமானவங்களாக கருதப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நம்ம சிவன் பார்வதி தேவிக்கு மாங்கல்யம் போட்டு விட்டு குங்குமம் வச்சு விடுறாரு. அப்பாடா, சோ இப்ப தாங்க ஒரு வழியா நம்ம சிவனுக்கும் பார்வதி தேவிக்கும் நாம ரொம்ப காலமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கல்யாணம் நடந்து முடியுது. ஒரு வழியா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து அந்த காசி ரிஷி, இனிமே நீங்க ரெண்டு பேரும் பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நம்ம சிவன் கடவுள் இல்லையா, கடவுள் ரூபத்திலேயே வேற இப்ப அவர் இருக்கிறார். அதனால அவரு போய் ஆசீர்வாதம் வாங்கல. நம்ம பார்வதி தேவி மட்டும் பாட்டிமா அம்மா அப்பான்னு எல்லார் காலையிலும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அடுத்து அந்த காசி ரிஷி, இந்த தெய்வீக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, மகாதேவரும் பார்வதி தேவியும் இன்னைக்கு ஒன்னாகிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு மண்டபத்தில் இருக்கிற எல்லாரும் இத்தனை நாள் அவங்க கண்ட அந்த கனவு நிறைவேறியதை நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. நம்ம சிவனும் எங்க கல்யாணத்தை பாக்குறதுக்காக இங்க வந்திருந்த எல்லாருக்கும் ரொம்பவே நன்றின்னு நன்றி தெரிவிக்கிறார். அடுத்து அந்த காசி ரிஷி, இனியும் சில சம்பிரதாயங்கள் இருக்கு, அதெல்லாம் அரண்மனையில நடக்கும்னு சொல்றார். இதை தொடர்ந்து நம்ம சிவனும் பார்வதி தேவியும் கல்யாணம் ஆகி முத முறையா புருஷனும் பொண்டாட்டியுமாக ஹிமாலயா அரண்மனைக்குள்ள வராங்க. அப்போ நம்ம பார்வதி தேவியோட அக்கா ரோஹிணி சிவன் பார்வதி ரெண்டு பேருக்கும் சேர்த்தாப்ல ஆரத்தி எடுத்து அரண்மனைக்குள்ள மலர் தூவி வரவேற்கிறாங்க. ஜெயா விஜயா இவங்க ரெண்டு பேரும் சிவனை பிராங்க் பண்ணி உங்களை உள்ள விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் என்னாச்சுங்கிற மாதிரி எல்லாரும் முழிக்க அந்த ரெண்டு பேரும், மாப்பிள்ளை மகாதேவரே பொண்ணு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி முத தடவை வரீங்க, எங்களுக்கு ஏதாவது அன்பளிப்பா கொடுத்தாதான் நாங்க உள்ள விடுவோம், இல்லைன்னா உள்ள விட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. பிடிச்சதை கொடுங்கன்றதுனால இந்த தடவையும் போன தடவை மாதிரி பாம்பை கொண்டு வந்து போட்டக்கூடாது, உங்களுக்கு பிடிச்சதை போடக்கூடாது, ஆரத்தி எடுத்த எங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நீங்க அன்பளிப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. நம்ம சிவனை இதையெல்லாம் கேட்டு சிரிச்சபடி நிக்கிறார். அப்ப நம்ம பார்வதி தேவியோட அக்கா ரோஹிணி, சிவன் ஒரு வைராக்கி துறவி, அவர்கிட்ட இந்த மாதிரி பொருட்களை அன்பளிப்பா கொடுங்கன்னு கேக்குறது தப்பு. நம்ம சிவனோட ஸ்பெஷாலிட்டியே அவரோட பாட்டும் பாடலும் கவிதைகளும் தான். அதனால ஆண்டவா நீங்க கண்டிப்பா இன்னைக்கு பார்வதிக்காக ஒரு காதல் கவிதையை சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி கேக்குறாங்க. இதை கேட்டுட்டு பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை வீட்டுல அப்படின்னு எல்லாரும் என்னது நம்ம சிவன் கவிதை சொல்வாரா, அப்ப நிச்சயமா இன்னைக்கு சிவன் அவரோட மனைவி பார்வதிக்காக ஒரு காதல் கவிதையை சொல்லியே ஆகணும்னு சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஷேர் பண்றாங்க. நம்ம சிவனும் பார்வதி தேவிக்காக மானே தேனேன்னு எல்லாத்தையும் சொல்லி அழகா ஒரு கவிதையை எடுத்து விடுறாரு. அந்த கவிதையோட மையம் என்னன்னா, ஒன்னாலதான் நான் இன்னைக்கு முழுமையடைந்திருக்கிறேன். அதுதான். இந்த கவிதையை கேட்டு பார்வதி தேவி மட்டுமில்லாம அங்க இருந்த எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம சிவனையும் பார்வதி தேவியும் அரண்மனைக்குள்ள இப்ப எல்லாரும் சேர்ந்து கூட்டிட்டு போய் ஒரு விளையாட்டு சம்பிரதாயத்தை சிவன் பார்வதியை விளையாட சொல்லி கேட்கறாங்க. அதாவது பால் தண்ணி இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இருக்கிற ஒரு பெரிய பாத்திரத்துல ஒரு மோதிரத்தை உள்ள போட்டு யாரு ஃபர்ஸ்ட் அந்த மோதிரத்தை கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த போட்டியில ஜெயிச்சாங்கன்னு அர்த்தங்கிறாங்க. சோ கல்யாண மாப்பிள்ளையும் பொண்ணும் பாத்திரத்துக்குள்ள கையை விட்டு மோதிரத்தை தேடுறாங்க. ரொம்ப நேரமா நம்ம சிவன் பார்வதி ரெண்டு பேருமே அந்த பாத்திரத்துக்குள்ள கையை விட்டு தேடு தேடுன்னு தேடி கடைசியா நம்ம சிவன் அந்த மோதிரத்தை கையில பிடிச்சிடறாரு. ஆனா கையை இன்னும் அந்த பாத்திரத்துல இருந்து சிவன் வெளியில எடுக்கல. சிவன் தான் அந்த மோதிரத்தை மொத ஆளா கண்டுபிடிச்சு எடுத்தாருங்கிறது நம்ம பார்வதி தேவிக்கு இல்ல அங்க சுத்தி இருக்கிற ஆட்களுக்குன்னு யாருக்குமே தெரியாது. சிவனுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் தான் கண்டுபிடிச்சாரு. ஆனா பார்வதி தேவி இன்னும் ஆசையோட அந்த மோதிரத்தை உள்ள தேடிக்கிட்டு இருக்காங்க. இதை பாக்குற நம்ம சிவன் பார்வதி தேவிக்காக அந்த மோதிரத்தை திருப்பி மறுபடியும் உள்ளே விட்டுறாரு. அடுத்து பார்வதி தேவி அதை கண்டுபிடிச்சு எடுத்துறாங்க. மோதிரத்தை உடனே வெளியில எடுத்துறாங்க. சோ இந்த விளையாட்டுல வின் பண்ணது யாரு? நம்ம பார்வதி தேவி தான். இதை பாக்குற பார்வதியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ஆண்டவா ஒரு பொண்ணுகிட்ட போய் தோத்து போயிட்டீங்களே அப்படின்னு நம்ம சிவனை கலாய்க்கிறாங்க. அப்ப நம்ம பார்வதி தேவி மனசுக்குள்ளேயே புருஷன் கூட பேசிக்கிறாங்க. இது ஒரு கல்யாணமான ஒரு பொண்ணுக்கு கிடைக்கிற முதல் வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம சிவன் என்னோட இதயத்தையே ஜெயிச்சவனி, உன்னை எல்லா இடத்துலயும் ஜெயிக்க வச்சு பாக்குறது தான் ஒரு புருஷனா என்னோட கடமை அப்படின்னு அவரும் சொல்லிக்கிறார். ஒரு வழியா இந்த கேம் முடிஞ்சு போச்சா? அடுத்து நெக்ஸ்ட் சம்பிரதாயத்துக்கு ரெடி பண்றாங்க. இந்த சம்பிரதாயத்துல நம்ம சிவன் பார்வதி ரெண்டு பேருமா சேர்ந்து ரெண்டு குத்து விளக்கை ஏத்துறாங்க. இதோட மகத்துவம் என்னன்னா, கல்யாண மாப்பிள்ளையும் பொண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த குத்து விளக்கை ஏத்தும் போது அங்க தீப ஒளி கிடைக்கும். அந்த இடமே ஒளிமயமாகும். அதே மாதிரி இவங்களோட வாழ்க்கையும் ஒளிமயமா ஒன்னா இருக்கணும் அப்படிங்கறதா இந்த சம்பிரதாயத்தோட விளக்கம் அப்படின்னு நம்ம மாதா அனிஷியா எடுத்து சொல்ல இந்த இடத்துல நாம இந்த எபிசோட முடிச்சுக்கிறோம். பேலன்ஸ அடுத்த எபிசோட்ல.